கரூர் மாவட்டம் வெண்ணைமலையில் பிரசித்தி பெற்ற சுப்பிரமணிய சுவாமி கோயில் உள்ளது. இக்கோயில் ஹிந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. கோயிலுக்கு சொந்தமான 100 ஏக்கர் நிலம் கோயில் அருகே உள்ளது. இதை சிலர் 50 ஆண்டுகளுக்கும் மேலாக ஆக்கிரமித்து விவசாயம் செய்து வருகின்றனர். கோயில் நிலத்தை மீட்கும் நடவடிக்கையில் இந்து அறநிலைத்துறை அதிரடியாக களம் இறங்கியது. இதையடுத்து தனியார் பெயரில் இருந்த கோயில் நிலத்தின் பட்டாக்கள் ரத்து செய்யப்பட்டன. அடுத்த கட்ட நடவடிக்கையாக கோயில் நிலத்தை விட்டு 15 நாட்களுக்குள் வெளியேறும்படி ஆக்கிரமிப்பாளர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. எனினும் ஆக்கிரமிப்பாளர்கள் அசைந்து கொடுக்கவில்லை. இதையடுத்து ஆக்கிரமிப்பு நிலங்கள் சர்வே செய்து எல்லைகள் வரையறுக்கப்பட்டன. தொடர்ந்து போலீஸ் பாதுகாப்புடன் 7 இடங்களில் புதிய சர்வே எண்ணுடன் கோயிலுக்கு சொந்தமான நிலம் என தகவல் பலகை வைக்கப்பட்டது. இதனால் கடுப்பான ஆக்கிரமிப்பாளர்கள் அதிகாரிகளோடு வாக்குவாதம் செய்தனர். அறிவிப்பு பலகையை கிழித்து எறிந்தனர். தட்டிக்கேட்ட போலீஸ் மற்றும் அறநிலை அதிகாரிகளுடன் ஆக்கிரமிப்பாளர்கள் கடும் வாக்குவாதம் செய்தனர். ஒரு கட்டத்தில் இரு தரப்புக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதில் சம்பூர்ணம் என்பவருக்கு காயம் ஏற்பட்டது. அவரை உடனே ஆம்புலன்ஸில் ஏற்றி அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பினர். இருதரப்பு மோதலால் அப்பகுதியே கலவர பூமியாக மாறியது. இதையடுத்து கூடுதல் போலீஸ் வரவழைக்கப்பட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டன. கோயில் செயல் அலுவலர் சுகுணா தன்னை தாக்கியதாக சம்பூர்ணம் என்பவரும் அரசு பணியை செய்ய விடாமல் தடுத்ததாக செயல் அலுவலர் சுகுணாவும் போலீசில் புகார் கூறினர். இருதரப்பு புகார்கள் மீது போலீசார் தனித்தனியாக வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். கலவர பூமி இரத்த பூமியாக மாறுவதற்கு முன் ஆக்கிரமிப்புகளை முழுமையாக அகற்ற அறநிலைத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.
யார் எங்களை கூப்பிட்டா கேட்டா சொல்லுங்க.
போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தா சட்டம் வந்து சட்டம் கிடையாது.
சொல்லி கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு அவ்வளவுதான் உங்களுக்கு அடுத்த வாரம் திங்கக்கிழமை போங்க, அவ்வளவுதான் திங்கக்கிழமை போங்கிறாங்க. எங்களுக்கு நிக்க வச்சு இந்த மாதிரிங்கிற ஒரு அறிகுறி கூட சொல்ல, கோயில் ரெக்கார்டு இவ்வளவு ரெக்கார்டு இருக்குதுங்கிறத கூட எங்ககிட்ட இன்னும் இதுவரையில் காட்டல. எங்க கிட்ட இருக்குது 16 ரெக்கார்டு இருக்குது. அவங்க எத்தனை ரெக்கார்டு வச்சிருக்காங்க? 130 வருஷத்து கரை பத்திரத்துல இருந்து 16 ரெக்கார்டு இருக்குது கவர்மெண்ட்ல இருந்து கொடுத்ததே. இவங்க
கண்டெம்ட் பெட்டிஷன் போட்டாங்க. அந்த தீர்ப்பை வந்து நீங்க செயல்முறைப்படுத்தல, அப்ப கோர்ட் அவமதிக்குதுன்னு சொல்லி கேஸ் போட்டாங்க. அந்த கேஸ்ல இப்ப ரிப்பீட்டடா எல்லாத்தையும் வர சொல்லாங்க ஸ்டேட்டஸ். இவங்க சில சின்ன சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணதெல்லாம் ஏத்துக்கிற முடியாதுன்னு சொல்லி கோர்ட் சொல்லுது. அதுலயே என்ன
பேசிக்கிட்டே இருந்தா மட்டும் ஆயிடுமா?
வார்த்தை பேசுறாங்க. தண்ணி கொடுத்தீங்களா? சாவடிச்சு போட்டு கேக்குறேன். ஒதுக்கிறாங்க. இல்ல, எட்டி எட்டி ஒதுக்கிறாங்க போலீஸ்காரங்க. பொம்பளை எல்லாம் அப்படியே
சென்டர் சென்டரா பிடிங்க, சென்டர் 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 பிடிங்க.
என்னால எந்திரிச்சு நடக்க முடியலையே. நான் என்ன வந்துட்டு
வண்டி வண்டி கள்ளி விடுங்க, வண்டி கள்ளி விடுங்க.
நீங்க தான் கூட்டு வந்தீங்க உங்க எல்லாரையும். Why they are all are coming here? சரி சரி, நோட்டீஸ் நீங்க கொடுக்குற சரி, நோட்டீஸ் கொடுக்கறதுக்கு இத்தனை பேரை ஏன் கூட்டு வரீங்க? இப்போ போட்டோலாம் எடுத்து போன அவசியம் இல்லையே.
இல்ல இல்ல, வேற வேற ஒரு இதுக்கு வேற எதுக்காக வந்தோங்க சார்.
அது எங்கே போயிட்டு போறாங்க? இங்க வந்து
சரி, ஓகேங்க சார். சரி, அப்ப கிளம்பலாம் வாங்க. ஓகே.
என்ன சார்?